Bakthimayam நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் T.J. Sundarapandi, சிவகாசியிலிருந்து. தற்போது நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா 2025. இந்த 2025 கிட்டத்தட்ட 3 கிரகங்கள் ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசியை விட்டு கடந்து வந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இதில் நம்ம எல்லாருமே ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நேர்ல நீங்கள் ரொம்ப ரொம்ப எதிர்பார்க்குற ஒரு பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தா அது குரு பகவான். வருஷம் வருஷம் குரு பகவான் என்ன பண்ணுவார், ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசியை கடந்து போவார். அப்போ இந்த 2025 குரு பகவான் எந்த ராசியிலேருந்து எந்த ராசிக்கு வரப்போறாரு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அதாவது ரிஷப ராசியில இருந்து குரு பகவான் மிதுன ராசிக்குள்ள நுழையிறார். ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்குள்ள கரெக்டாக மே மாதம் 14ஆம் தேதி குரு பகவான் தன்னுடைய பெயர்ச்சி காலத்தை ஆரம்பிக்கிறார். குரு பகவான்னா நமக்கு ஏன் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு? குரு பெயர்ச்சி என்றால் ஏன் நீங்கள் எல்லாருமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருங்க அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா? குரு பகவான் வந்து இயற்கையாகவே அவர் ஒரு சுப கிரகம். அதனால தான் குரு பெயர்ச்சியை பார்த்து நம்ம எல்லாருமே என்ன பண்ணுறோம், ரொம்ப ரொம்ப ஆர்வமாக எதிர்பார்க்குறோம். குரு பெயர்ச்சியான நம்மளுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வந்துடும், மிகப்பெரிய முன்னேற்றம் வந்துடும் சொல்லி எதிர்பார்க்குறோம். ஆனால் இந்த குருவானவர் தன்னுடைய ராசியில, அதாவது எந்த ராசியில அமர்றாரோ அந்த ராசிக்காரனுக்கெல்லாம் நன்மை செய்கிறாரா அல்லது அவருடைய பார்வை மூலமாக நன்மை செய்கிறாரா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சுபகிரகமான குரு பகவான் தன்னுடைய பார்வை மூலமாகவே அனைவருக்குமே மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துகிறார் என்று எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். குரு பகவானுக்கு மிகவும் பிடிச்ச கலர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலர். அப்போ இந்த குரு பெயர்ச்சி அன்று நீங்கள் அனைவரும் மஞ்சள் வஸ்திரம் குரு பகவானுக்கு வாங்கி கொடுக்கலாம். அல்லது வியாழக்கிழமை வியாழக்கிழமை யாரெல்லாம் மஞ்சள் கலர் ட்ரெஸ் போடுறாங்களோ அவங்க கட்டாயமாக வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைவாங்கிறது உண்மை. இப்போ உங்களுக்கு பிடிச்ச உங்களுடைய வீட்டில் உள்ள நபர்களாக இருக்கலாம், இல்லை உங்களுடைய நண்பர்களாக இருக்கலாம், யாராச்சும் இருக்கலாம். ஆனால் நீங்கள் இந்த ட்ரெஸ் போட்டால் பிடிக்குன்னா என்ன பண்ணுவீங்க? அவங்கள சந்தோஷப்படுத்துறதுக்காண்டி அந்த ஆடையை நீங்கள் கட்டாயமாக போடுவீங்க பார்த்தீங்களா? ஸோ அதே மாதிரி தான் குரு பகவானுக்கு பிடித்த மஞ்சள் கலரை யாரெல்லாம் வியாழக்கிழமை கரெக்டாக அணிகிறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி உண்டு என்பது உறுதியாக சொல்ல முடியுங்க. சரி, ஓகே, இப்போ நான் மஞ்சள் கலர் ட்ரெஸ் போடுறேங்க. அதுக்கடுத்து குரு பகவானுக்கு பிடிச்ச மாதிரி நான் வேறு என்னென்ன செஞ்சால் இன்னும் கொஞ்சம் எனக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கொண்டக்கடலை நம்ம வந்து வியாழக்கிழமை வீட்டில் வந்து கொண்டக்கடலை விற்கிறது ரொம்ப ரொம்ப சூப்பர். கொண்டக்கடலைங்கிறது பார்த்திங்கன்னா தானியத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு அற்புதமான தானியம், நம்மளுடைய உடல் ஊட்டச்சத்து கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தானியம். ஸோ அதை வந்து நீ கரெக்டாக வியாழக்கிழமை கொண்டக்கடலை வச்சு வீட்டை சாப்பிட்றது அல்லது கொண்டக்கடலை மாலை வந்து கோர்த்து நவகிரகத்தில் உள்ள குரு பகவானுக்கு நீங்கள் அணிவது உங்களுடைய வாழ்க்கையில் என்ன எதிர்பார்க்கீங்களோ அது அப்படியே பர்ஃபெக்டாக கிடைக்கும். அதே போல் ரத்தினக்கல் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது குரு பகவானுடைய ரத்தினக்கல் என்ன பார்த்தீங்கன்னா புஷ்பராகம். புஷ்பராகம் ரத்தினக்கல்லை வந்து ஒரிஜினல் புஷ்பராகம் அணியணும். சும்மா அந்த கடையில் விற்கிற ஒரு 100 ரூபா 500 ரூபா ரத்தினக்கல் அணிஞ்சேன் எனக்கு ஏன் மாற்றம் வரல அப்படின்னு சொல்லி யாரும் கேள்வி கேட்கக்கூடாது. ஏன்னா நம்ம எது ஒரிஜினலாக இருக்கோ அதுவே நம்மளுடைய வாழ்க்கையிலையும் ஒரு ஒரிஜினலான ரிசல்ட்டையும் கொடுக்கும். அதை வந்து டூப்ளிகேட்னா நமக்கு அதே மாதிரி எதிர்மறையான ஆற்றலை கிடச்சிரும். ஸோ அதனால் ஒரிஜினல் புஷ்பராகம் போட்டவர்களுக்கு வாழ்க்கையில் உண்மையிலேயே மகிழ்ச்சியான ஒரு செயல்பாடுகள் நடக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். சரி, அதுக்கு அடுத்தபடியாக குரு பகவானுடைய ஆதிக்கம் இன்னும் கொஞ்சம் நீங்கள் ஒரு பலமாக இருக்குன்னு ஆசைப்பட்டால், ஒன்று மாதத்துக்கு ஒரு தடவை யானைகிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்குறது ரொம்ப ரொம்ப சூப்பர். இல்லை யானை முடி வந்து தங்க மோதிரத்தில் போட்டுக்கிறது ரொம்ப சூப்பராக இருக்கும். யானை முடியை வந்து தங்க மோதிரத்தில் அணிந்தவர்களுக்கு குரு பகவானுடைய முழு ஆசீர்வாதம் கிடைக்குங்கிறத நாங்கள் இயல்பாகவே பார்த்துருக்கோம். ஏன்னா நமக்கு நேரடியாக கஸ்டமர் வர்றாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்குலாம் யானை முடி வந்து தங்க மோதிரத்தை நம்ம வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம், பூஜை பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ அவங்க லைஃப்பில் ரொம்ப ரொம்ப குரு ஆதிக்கம் பெற்று ரொம்ப சூப்பரான ரிசல்ட் பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. ஸோ அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா இந்த குரு பயிற்சியில் நீங்கள் கட்டாயமாக இந்த ஒரு வருஷத்துக்குள்ளே 3 முறை குரு தன்னுடைய செயல்பாடுகளை மாத்துறாரு பார்த்தீங்களா. இந்த காலகட்டங்களில் எந்த கோயிலுக்கு போனால் ரொம்ப ரொம்ப குருவின் ஆதிக்கம் இன்னும் கொஞ்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது திருச்செந்தூர் முருகன் கோவில் இந்த ஒரு வருஷத்துக்குள்ளே நம்மளுடைய 12 ராசி நேயர்களுக்குமே இது வந்து பொருந்தும். திருச்செந்தூர் முருகன் கோயிலில் வந்து புதன்கிழமை நைட்டு போய் தங்கி அன்று வந்து பள்ளியறை பூஜையை பார்த்துட்டு மறுநாள் காலையில் வியாழக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த பூஜை, அந்த பூஜையை வந்து கரெக்டாக பார்த்தவங்களுக்கு செம வாழ்க்கைங்க. குரு பகவானுடைய அப்படியே ஃபுல் ஆற்றல் நம்மளுடைய திருச்செந்தூரில் இருக்குது. ஸோ அதை போய் வழிபாடு செய்கிறது உங்களுடைய வாழ்க்கையில வெற்றி உண்டு. உங்களுடைய ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்ப்போம். கும்ப ராசி நேயர்களுக்கான 2025ஆம் ஆண்டு குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். கும்பம் மற்றவர்களுடைய வாழ்க்கையில் வெளிச்சத்தை கொடுப்பதற்காக அனைத்து விதமான எதிர்வினை ஆற்றல்களையும் தனக்குள்ளே வைத்துக்கொண்டு மற்றவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும் ஒரே ஆற்றல் கொண்ட ராசியில் கும்ப ராசி ஒன்று. அப்படிப்பட்ட குணாதிசயம் கொண்ட உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்ததிபதி மற்றும் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தான அதிபதி, 2ஆம் இடமும் 11ஆம் இடமும் சிறப்பாக இருந்தால் அந்த ராசிக்காரர் அந்த ஜாதகர் எப்பொழுதுமே தன வரவுகள் இல்லை என்ற சூழ்நிலையை சொல்லவே மாட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. ஸோ அதற்கேற்றவாறு உங்களுடைய ராசிக்கு 2க்கும் 11க்கும் அதிபதியான குரு பகவான் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடமான மிதுன ராசிக்குள்ளே நுழைகிறார். அப்போ மிதுன ராசிக்குள்ளே குரு பகவான் போவது மூலமாக உங்களுடைய ராசிக்கு என்னென்ன மாற்றம் ஏற்பட போகுது அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது, குருவின் பார்வையான 5ஆம் பார்வை உங்கள் ராசிக்கு 9ஆம் இடமாக கருதப்படுது. குருவின் சமசத்ம பார்வை உங்கள் ராசிக்கு 11ஆம் இடமாக கருதப்படுகிறது. 7ஆம் பார்வை உங்கள் ராசிக்கு 11ஆம் இடமாக கருதப்படுது. குருவின் மிக மிக சிறப்பான பார்வைன்னு சொல்லுவோம் 9ஆம் பார்வை, விசேஷ பார்வை என்று கூட சொல்லுவாங்க. ஸோ அந்த விசேஷ பார்வை உங்கள் ராசியிலேயே உள்ளது. ஸோ அப்போ இங்கே என்னென்ன பாவகங்கள் செயல்படுது அப்படின்னு பார்த்தா 9ஆம் இடம் செயல்படுது, 11ஆம் இடம் செயல்படுது, அதே போல் உங்கள் ராசிக்கு ராசி இடமே செயல்படுது. அப்போ இவ்வளவு நாளாக உங்கள் ராசியிலே அமர்ந்த உங்கள் ராசிநாதனான சனி பகவான் எந்த அளவுக்கு மன அழுத்தத்தையும் எவ்வளோ நாட்களாக நீங்கள் எடுத்த முயற்சிகளில் தடைகளையும் கொடுத்து வந்தாரோ அந்த தடைகளெல்லாம் தாண்டி இனிமேல் நீங்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை குரு பகவான் இனிமேல் அள்ளி வழங்க போகிறாரு. உங்களுடைய குலதெய்வம் ஆசீர்வாதம் இனிமேல் நல்லபடியாக கிடைக்கும். அப்பா வழி உறவுகளில் உள்ள தயக்கம், தடங்கள், பிரச்சனை எல்லாம் விலகி அப்பா வழி உறவுகள் மூலமாக நல்ல விதமான மாற்றத்தை நீங்கள் சந்திப்பதற்கான ஒரு அற்புதமான காலகட்டமாக கருதப்படுது. குலதெய்வமே தெரியல, குலதெய்வத்தை கண்டுபிடிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் முயற்சி எடுத்தும் எங்களுடைய குலதெய்வத்தின் ஆசீர்வாதம் கிடைக்கலையாங்கிற குழப்பத்தில் இருக்கும் சொல்லி வருத்தப்படுகின்ற நம்மளுடைய அன்பார்ந்த கும்பராசினியர்களுக்கு குலதெய்வத்தின் ஆசீர்வாதம் முழுமையாக கிடைக்கப் போகிறது. உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் சரி, அந்த இடத்துல நீங்கள் என்ன வேலை பார்த்தாலும் சரி, உங்களுக்கு ஒரு மதிப்பும் மரியாதையும் கௌரவ பட்டம் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் கிரகங்கள் கொடுக்கின்றன. அப்போ ஒரு அங்கீகாரம் கிடைச்சா என்ன பண்ணுவீங்க? இவ்வளவு நாளாக உள்ள மன அழுத்தத்தை அசால்ட்டாக தூக்கி எறிஞ்சிடலாம். நமக்கு ஒரு நல்ல விஷயம் வந்துச்சுன்னா கெட்ட விஷயத்தால் ஏற்பட்ட பாதிப்புலேருந்து என்ன பண்ணுவோம்? நம்ம வெளியே வந்துடுவோம். ஸோ அந்த இயல்பான தன்மை கொண்ட உங்களுக்கு குரு பார்வையின் மூலமாக கௌரவிக்கப்படுகின்ற மாற்றமான முன்னேற்றமான சூழ்நிலை ஏற்படுகிறது. அதே போல் இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் எதிர்பார்த்து ஒரு பிஸ்னஸ் பண்ணியிருப்பீங்க, இன்னொரு பிஸ்னஸ் பண்ணலாம் கூட முயற்சி எடுத்திருப்பீங்க. ஆனால் என்னென்னா நீங்கள் எதிர்பார்த்த லாபத்தை சம்பாதிச்சுக்க மாட்டீங்க. ஆனால் நீங்கள் உழைச்ச உழைப்புக்கும் நீங்கள் காட்டின செயல்பாடுகளுக்கும் பார்த்தா நீங்கள் எதிர்பார்க்கறத விட 3 மடங்கு சம்பாரிச்சுக்கணும். ஆனால் அந்தளவுக்கு சம்பாரிச்சுப்பீங்கன்னா இல்லை, கடின உழைப்பை மட்டும்தான் கொடுத்தேன், கஷ்டம் மட்டும்தான் இன்னும் நான் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன். நான் இப்போ ஒரு 1 லட்ச ரூபா எதிர்பார்க்கேன், கடைசியில் வர்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50-60 கூட வர்றது கிடையாது. எப்போ பார்த்தாலும் நான் வந்து பொருளாதார விஷயத்தில் ஒரு தாக்கத்தையும் கஷ்டத்தையும் தான் சந்திச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி வருத்தப்படுற நம்மளுடைய கும்ப ராசினியர்களுக்கு கும்பம் எப்படி கோவில் கலசத்தில் மேலே அமர்ந்து சிறப்பான செயல்பாடுகளை கும்ப கலசம் செயல்படுத்துகிறதோ அந்த அளவுக்கு உங்களுடைய வீட்டில் உள்ள அத்தனை விதமான பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் வெளியே வந்து மிகப்பெரிய மாற்றத்தை சந்திப்பீர்கள். உங்களுக்கென்று ஒரு சொந்த இடம், வீடு, மனைக்குரிய செயல்பாடு கிரகங்கள் ஏற்படுத்தி தருகின்றன. வெளிநாட்டுக்காக முயற்சி எடுத்து வெளிநாடு பயணம் செல்வதற்கான தடைகளை தகர்த்தெறிய முடியவில்லை. ரொம்ப வருஷமாக, ஒரு 2-3 வருஷமாகவே ட்ரை பண்ணுறேன், வெளிநாடுலையா போய் செட்டில் ஆயிடுவோம், வெளிநாடு போனால் தான் நம்ம லைஃப் மாறும் அப்படின்னு கருதுகிறோம். ஆனால் என்ன மட்டுமே இருக்கிறது, ஏமாற்றம் அதிகமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி வருத்தப்படுற நம்மளுடைய கும்பராசினியர்கள் வெளிநாடு சென்று பயணிப்பதற்கான வாய்ப்புகள், வெளிநாட்டில் வேலை செய்வதற்கான வாய்ப்புகளை அமைத்து கொடுப்பதற்கான சூழ்நிலைகள் குரு பகவான் அள்ளி வழங்கப் போகிறார். குழந்தை பாக்கியத்துக்குரிய செயல்பாடில் உள்ள மாற்றம் குறையும். உறுதியாக குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளை குரு பகவான் தருகிறார். குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான ஒரு அற்புதமான செயல்பாடுகள் குரு பகவான் உங்களுக்கு தரப்போகிறார். அப்போ குழந்தை இல்லைங்கிற வருத்தம் இனிமேல் கிடையாது. நம்மளுடைய கும்பராசினியர்களுக்கு இந்த காலகட்டம் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான நல்ல ஒரு முன்னேற்றமான செயல்பாடாக இருக்க போகிறது. ஐயா, மொதல் குழந்தை இருக்குது, ரெண்டாவது குழந்தைக்காக ரொம்ப நாளாக காத்திருக்கோம். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷம் கேப் விழுந்துருச்சு, 3 வருஷம் கேப் விழுந்துருச்சு. ஆனால் ரெண்டாவது குழந்தை கிடைக்குமா? அதுக்கும் பதில் சொல்லுங்கன்னா கட்டாயமாக இரண்டாவது குழந்தை கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் கிரக நிலைகள் இருக்கின்றன. அல்லது இரட்டை குழந்தை பிறப்பதற்கான ஒரு அற்புதமான சூழ்நிலையெல்லாம் குரு பகவான் தரப்போகிறார். அப்போ குழந்தை பாக்கியத்துக்குரிய தன்மையில் நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலை இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டோமா. குழந்தைகள் இருக்குது, ஆனால் என் குழந்தை என் பேச்சையே கேட்க மாட்டேங்கி அப்படின்னு வருத்தப்படுற கும்பராசினியர்களுக்குமே உங்களுடைய குழந்தைகள் உங்களுடைய பேச்சையும் உங்களுடைய செயல்பாடுகளையும் புரிந்து கொண்டு உங்கள் மீது அதிக அன்பும் அக்கறையும் செலுத்துவதற்கான ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்க போகிறது. பூர்வீக இடத்த வாங்க முடியல, பூர்வீக இடத்துக்கே போக முடியலன்னு சொல்லி வருத்தப்படுற கும்பராசினியர்களுக்கு பூர்வீக சொத்து கிடைக்கும், அல்லது பூர்வீக இடத்துல ஒரு இடம் வாங்கி போகிறதுக்கான அமைப்பை கிரக நிலைகள் தருகின்றன. சினித்துறையில், சினிமா துறையில் உள்ள நம்மளுடைய கும்பராசினியர்கள் பிரபலமாவாங்க, மிகப்பெரிய ஒரு இடத்துல போய் சேருவாங்க. அதன் மூலமாக லாபங்கள் இருக்கும், பொருளாதார ரீதியான முன்னேற்றம் இருக்கும், பேரும் புகழும் அதிகமாக கலைத்துறையில் இருக்கின்ற நம்மளுடைய கும்பராசினியர்களுக்கு பேரும் புகழும் கிடைக்கப் போகிறது. பொருளாதாரமும் நல்ல முன்னேற்றம் இருக்குது, குடும்ப சூழ்நிலையும் நல்லா இருக்க போகுது, குடும்ப ஒற்றுமையும் நல்லா இருக்க போகுது. அப்போ இந்த கும்பராசினியர்கள் உறுதியாக இந்த குரு பயிற்சி மூலமாக மகிழ்ச்சிகளையும் பொருளாதார ரீதியான சூழ்நிலையில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தையும் சந்திக்கக்கூடிய ஒரு அற்புதமான பொற்காலமாக கருதலாம் என கூறிக்கொள்கிறேன்.